ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூளி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அங்கப்பனுக்கு தளதோவட்ட, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போர்த்த வேணும். ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க எங்கப்பனுக்கு தளதோவட்ட, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதும் பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்ததெல்லாம் ஊஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது ஊஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. நான் வெறுந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்ததெல்லாம் ஊஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சோக கதை என் சோக கதை. ஈரத்துணி இத்து போன சோக கதை புரியும். நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது ஊஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், இந்த பாவி மகனுக்கு வேற என்ன வேணும். ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேல துணி சோக கதை புரியும், இத்து போன சேல கதை சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையில சும்மாடத்தான் இருக்கு, சேலை கட்டி இறைச்ச தண்ணி சும்மறையாய் நிற்கும். கஞ்சி கொண்டு போகையில சும்மாடத்தான் இருக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாய் நிற்கும். வெக்கையில விசிறியாவும் வெயிலுக்குள்ள குடையாவும், வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள குடையாவும். ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க, துளி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க, கப்பனுக்கு தழகோவட்ட, பார்த்தாலே சேர்த்தணைக்க தோணும். இந்த பாவி மகனுக்கு வேற என்ன வேணும்? ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும். இத்து போன சேல துணி விளக்கு போட்டா எரியும். ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும். இத்து போன சேல துணி விளக்கு போட்டா எரியும். இத்து போன சேல துணி விளக்கு போட்டா எரியும். ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல. அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.